புதுசா இருக்கிற பசு மஞ்சளை வச்சு நம்ம அழகுபடுத்திக்கிறது எப்படின்றத பார்ப்போம். லாஸ்ட் வீக் வந்து மஞ்சள் தூள் அதை பத்தி பார்த்தோம் இல்லையா?
ஆமா.
இப்போ வந்து இந்த மஞ்சளை வச்சு எப்படி நம்ம அழக மேல வருஷம் ஃபுல்லா நீங்க இந்த மஞ்சள் கிழங்க வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கிறது உங்களோடது.
வருஷம் ஃபுல்லா.
பட் அதை எப்படி நீங்க யூஸ் பண்ணலாங்கிறது இப்போ ரெண்டு மூணு நிறைய இருக்கு. ஆக்சுவலா இந்த பசு மஞ்சளை நிறைய விதமா யூஸ் பண்ணலாம். மஞ்சள் மட்டும் இல்ல, இலையும் வந்து நல்ல அழகுல வந்து நல்ல பலன் கொடுக்கறது.
ஆஹா.
இப்போ வந்து கிழங்கு மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் அதெல்லாம் வந்து லாஸ்ட் வீக் பார்த்தோம் இல்லையா?
ஆமா.
அதெல்லாம் எந்த மாதிரி பலன் கொடுக்கறது அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம லாஸ்ட் வீக்ல பார்த்தோம்.
ம்.
ஆனா அதே மாதிரி அந்த கிழங்கு மஞ்சள், பசு மஞ்சள் அதெல்லாம் அந்த விரலி மஞ்சள்லாம் கொடுக்கிற பலனை விட பல மடங்கு இந்த பசு மஞ்சள் நம்மளுக்கு கொடுக்கும்.
ஓகே.
இது கொடுக்கறத விட பல மடங்கு அழக இந்த இலை கொடுக்கும்.
இலை கொடுக்குமா?
முதல்ல வந்து மஞ்சள் கிழங்க கொஞ்சம் கட் பண்ணி
தோலோட எடுத்துக்கலாமா?
தோலும் சேர்த்து எடுத்துக்கலாம்.
ஓகே.
இந்த கலர் பாருங்க நீங்க,
கலர் பிளஸ் அந்த நிறம், இது ஸ்மெல்.
அந்த ஸ்மெல், ஃப்ராக்ரன்ஸ் வந்து பசு மஞ்சளுக்கு நல்ல மைல்டா இருக்கும்.
ஆமா.
That is it. இப்போ இந்த இன்னும் ஒரு கிழங்கை எடுத்துப்போம். இப்போ பசு மஞ்சள் வந்து பொதுவா இந்த கலர் பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து அந்த கலர் வந்து நம்மளுக்கு ஸ்கின்ல ஒட்டாது. பொதுவா வந்து மஞ்சளை உபயோகப்படுத்துறதுக்கு எல்லாரும் வந்து தயக்கம் காட்டுறது எதனால அப்படின்னு சொன்னாக்கா, அந்த மஞ்சள் கலர் நம்மளுக்கு ஸ்கின்ல ஒட்டிக்கிறதோட இல்லாம நம்ம போட்டுன்னு இருக்கிற ட்ரெஸ்ல எல்லாம் வந்துரும் அப்படின்னு.
ம்.
பட் பசு மஞ்சள் வந்து ஒட்டாது.
இது இப்ப இதை போட்டிருக்கேன் பாருங்க, ஒட்டாது. ம்.
ஸோ ஒரு நீங்களே அதை ப்ரூவ் பண்ணிட்டீங்க. ஸோ ஆதாரத்தோட நம்ம இப்போ சொல்லிட்டோம் இது வந்து ஒட்டாதுங்கிறத.
ஆமா, ம்.
இப்போ வந்து இந்த அளவு மஞ்சளை நம்ம எடுத்துக்கிறோம்.
எடுத்துக்கணும்.
இந்த மஞ்சளை வந்து இப்படியே அரைச்சாலும் அரைக்கலாம்.
ஓகே.
இதோட நீங்க தேங்காய் பால் அதையும் விட்டு தேங்காய் பாலை கூட விட்டு அரைக்கலாம்.
ம்.
இல்ல தேங்காய் இதை அரைச்சிட்டு இந்த சாறை தனியா எடுத்துட்டு தேங்காய் பாலை கூட கலந்துக்கலாம்.
சரி.
இப்போ நம்ம வந்து இதுலயே தேங்காய் பாலை விட்டு அரைச்சுக்கிறோம்.
இப்ப இதெல்லாம் வந்து இந்த குறிப்பிட்ட இந்த டிப்ஸ் வந்து நமக்கு பசுமஞ்சள் வந்து அந்த ஃப்ரெஷ்ஷா கிடைக்கிறப்ப தான் பண்ண முடியும் இல்லையா? ஹோல் இயர்க்கு எப்படி நம்மளால இது ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா காஞ்சிரும் இல்ல? பரவாயில்லையா?
இதை காய வச்சு நீங்க அரைச்சி வச்சுக்கலாம்.
ஓகே.
நிறைய இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்து நல்லா சின்ன சின்னதா கட் பண்ணி காய வச்சுக்கலாம். காய வச்சு நீங்க அதை அரைச்சிக்கலாம்.
காய வச்சு பொடி தான் வரும் இல்லையா? அப்ப நமக்கு பேஸ்ட் மாதிரி வராது.
பவுடர் பண்ணிக்கலாம். இல்லைனாக்கா அப்போதைக்கு அப்போது இந்த தேங்காய் பால்ல அதை ஊற வச்சு அரைக்கலாம்.
ஆஹாஹா. ஓ, இது நல்ல ஐடியா.
ஸோ நீங்க உடனே இதை பவுடர் பண்ணணும்ன்றது இல்ல, இதை வந்து தேங்காய் பால்ல ஊற வைக்கலாம், இல்ல தயிர்ல ஊற வைக்கலாம்.
ஆ. ஓகே.
அந்த மாதிரி.
ஸோ இந்த தேங்காய் பாலும் பசு மஞ்சளும் அரைச்ச அந்த சாறு இது.
ம். பசு மஞ்சள். ம்.
இப்போ வந்து இன்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து there are 2-3 ways இதை யூஸ் பண்ணுறதுக்கு.
ம். சரி.
இப்போ நான் வந்து இந்த ஆயில் எப்படி செய்யலாம், எண்ணெய் காய்ச்சறது. ஏன்னா நீங்கள் வந்து இப்போ கேட்டீங்க இல்லையா, இது ரொம்ப நாள் வச்சுக்கணும்னா எப்படி அப்படின்னு சொல்லி.
ஆமாம். ம்.
ஸோ இப்போ வந்து இதை கொஞ்ச நாள் வச்சுக்கிறதுக்கு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிற மாதிரி செய்யணும் அப்படின்னாக்கா, இப்போ
ஓகே. எதையும் வேஸ்ட் பண்ணவே வேண்டாம்.
இந்த கலர் பாருங்க. இந்த கலரே ஆக்சுவலாக வந்து ரொம்ப மைல்டாக தான் இருக்கும். இது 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 கொஞ்சம் அந்த மாய்ஸ்சர் போகிற வரைக்கும் கொஞ்சம் காஞ்ச உடனே இப்போ எந்த அளவுக்கு அதை நம்ம சாறு எவ்வளோ இருக்கோ, இது வெறும் 1 டைம் ஆர் 2 டைம்ஸ் யூஸ்க்கு தான் இது.
ம்.
இப்போ இந்த சாறு வந்து ஒரு 1/4 கப் அரை கப் அந்த அளவுக்கு தான் இருக்கும்.
சரி.
ஸோ இதுக்கு வந்து இது மாதிரி ஒரு 2 மெஷர்ஸ் தேங்காய் எண்ணெய் கூட விடணும், அதுலேயே கலக்கலாம்.
ஆஹா, அதிலே கலந்துடணும். ஓகே.
இல்லை இது கொஞ்சம் சூடான உடனே அதை கலக்கலாம். ஸோ இந்த தேங்காய் எண்ணெய் அதில் விட்டு அதை காய்ச்சி அதை தைலமாக காய்ச்சி அதை வந்து யூஸ் பண்றது ஒன் வே.
ஓகே.
இன்னொரு மெத்தட் என்னன்னாக்கா, இப்போ வந்து இதே மாதிரி இந்த மஞ்சளை அரைச்ச சாறு நான் எடுத்துன்னு வந்திருக்கேன்.
ம்.
இந்த சாறை இப்போ இதுல கொஞ்சம் விடுறேன், கொஞ்சமா.
இதில் வந்து என்னென்ன போட்டிருக்கீங்க? இதே ம்.
இந்த மஞ்சள், மஞ்சளோட இலை இந்த டைம் இது காஞ்சிட்டு இப்போ இதை காமிச்சிடுவோம்.
ஸோ அதில் இப்போ எண்ணெய் ஆட் பண்ணணும்.
தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணணும்.
பசுமஞ்சள், தேங்காய் பால்,
அந்த அதே மாதிரி 2 மெஷர்ஸ் தேங்காய் எண்ணெய்.
தேங்காய் எண்ணெய்.
ஸோ பசு மஞ்சள் கொடுக்குற கலர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ப்ளஸ் இந்த தேங்காய் எண்ணெயும் இதுவும் சேர்ந்து நல்ல உடலுக்கு வந்து பளபளப்பையும் கொடுக்கும். தேங்காய் பால் வந்து நேச்சுரலாக கிடைக்கிற ஒரு தேங்காய் எண்ணெய் அப்படின்னு சொல்லிக்கலாம். அது வந்து பிரிஞ்சிரும். கொஞ்ச நேரம் இது காஞ்சதுன்னா எண்ணெய் நல்லா பிரியறது உங்களுக்கு தெரியும். அதை ஃபில்டர் பண்ணி வச்சுக்கும் போது ஸ்டோர் பண்ணி அதை யூஸ் பண்ற ஒரு மெத்தட் வந்து இந்த மாதிரி ஒரு எண்ணெய் காய்ச்சறது.
சரி.